Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
அவர் மீது இவ்வளவு கேவலமான ஒரு கருத்தை வைக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு, இவர் எப்படி பாஜகவோட மாநில தலைவரா இருக்காருங்கிறது தான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் எழுந்த ஒரு கேள்வியாவே இருந்தது.
அப்ப திமுகவை எதிர்க்கணுங்கிறதுக்காக ஒரு அறிக்கை கொடுக்குறீங்க, அது எல்லாமே மேம்போக்கா இருக்குங்கிற பார்வையில தானே இவ்வளவு விமர்சனங்களும் வருது.
என்னத்தையாவது உளர வேண்டியது, உளர்னாதானே மக்கள் கிட்ட இருந்து ஒரு ஃபோர்ஸ் ஆஃப் அட்ராக்ஷன் இப்படி திரும்பி பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு கண்டென்ட் பேசுறாரு.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டு பெருங்காயம்.
மற்ற கட்சிகள்ல எந்த அளவுக்கு பெண்கள் சேஃபா இருக்காங்க அப்படின்னு தெரியல. பாஜகவாகட்டும், திமுக, அதிமுக, மற்ற கட்சிகள்ல நீங்க நல்லா உள்ள போய் பார்த்தோம்னா, ஏன்னா இப்ப சாட்டையால அடிச்சுக்கிறதுனாலையும் செருப்பு அணியாம இருக்கிறதுனாலையும் அந்த பொண்ணுக்கு என்ன நியாயம் கிடைச்சது?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த vaishnavi கோவையில் இருந்து நம்முடன் பேச இருக்கின்றார். வாங்க பேசலாம். வணக்கம்,
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன். வாழ்த்துக்கள் அரசியல்ல கால் பதித்ததற்கு.
ஓகே. நன்றி, நன்றி, நன்றி.
சரி, நேரடியா நம்ம விஷயத்துக்கே வந்துருவோம். annamalai அவர்கள் பேசினதை நீங்க கேட்டிருப்பீங்க. நான் வந்து களத்திலேருந்து போராடுறேன், அந்த டாஸ்மாக் போராட்டத்துல, டாஸ்மாக் எதிரான அந்த போராட்டத்துல அவர் பேசின விஷயங்கள் நீங்க கேட்டிருந்திருப்பீங்க.
ம்.
நான் களத்திலேருந்து போராடுறேன், ஆனா விஜய் மாதிரி நடிகையோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு அறிக்கை விட்டுக்கிட்டு நான் இருக்கிறேனா அப்படின்னு ஒரு காட்டமா கேட்டார். சோ இத ஒரு பெண்ணாக, இளம் அரசியல்வாதியாக நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ நீங்க சொன்ன மாதிரி பாஜகவோட மாநில தலைவர் அவர்கள் annamalai அவர்கள் மிகவும் கேவலமான ஒரு கருத்தை மீடியா முன்னாடி முன் வச்சிருக்காரு. இப்ப எங்க தலைவர் பாத்தீங்கன்னா, நாங்க தமிழக வெற்றி கழகம் அரசியல் கட்சி தொடங்கி ஒரு வருட காலங்கள் ஆச்சு. இந்த ஒரு வருட காலங்கள்லயே மக்கள் கிட்ட இருந்து மாபெரும் வரவேற்பை தான் தமிழக வெற்றி கழகம் இப்ப வரைக்கும் வந்துட்டு எங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. தலைவரை மக்கள் வந்துட்டு ரொம்ப ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு தலைவரா தான் வந்துட்டு தலைவர் தளபதி அவர்களை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல அவர் மீது இவ்வளவு கேவலமான ஒரு கருத்தை வைக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு, இவர் எப்படி பாஜகவோட மாநில தலைவரா இருக்காருங்கிறது தான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் எழுந்த ஒரு கேள்வியாவே இருந்தது. இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த மீடியா முன்னாடி வந்துட்டு நடிகைகளோட இடுப்ப கிள்ளி அரசியல் பண்ணிட்டு இருக்காருங்கிற ஒரு பதிவை வச்சிருக்காரு. அப்ப இவர் என்ன சொல்ல வர்றாரு? அப்ப நடிகைகளை வந்துட்டு கொச்சைப்படுத்துற மாதிரி அல்லவா இது இருக்கு. நடிகைகளும் பெண்கள் தான். அவங்க அவங்க தொழிலை செய்யறாங்க, மக்களை என்டர்டைன் பண்ணிட்டு அவங்களோட பினான்சியல் ஸ்டெபிலிட்டிக்காக செய்யக்கூடிய தொழில் தான் நடிப்பு அப்படிங்கிறது. சோ அந்த தொழிலையும் துறையுமே இவர் கொச்சப்படுத்துற மாதிரி இல்லையா இவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே. இப்ப இவர் எப்படி வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பொசிஷன்ல இருக்காரு பாஜகல அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்பவுமே வந்துட்டு ரொம்ப ஒரு டிசப்பாயின்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்தது. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு கருத்துக்கள்ல நீங்க முன்னாடி அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூலயுமே பாத்துக்கோங்களேன், சாட்டையால அடிச்சுக்கிட்டாரு தன்னை தானே, அது இல்லாம நான் செருப்பு அணிந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டும் வந்துட்டு மீடியா முன்னாடி சொன்னாரு. சோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணி மக்களோட அப்ப வந்துட்டு போக்கஸை நீங்க எடுக்கிறீங்களா? மக்களே உண்மையை சொல்லணும்னா மக்களே சொன்ன விஷயங்கள், கட்சி நிர்வாகிகளை தவிர்த்து பொதுமக்கள் சொன்னது என்னடா இது பைத்தியக்காரத்தனமா அரசியல் பண்ணிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுதான் நான் அதிகமா கேட்ட விஷயமா இருந்தது. ஏன்னா இப்ப சாட்டையால அடிச்சுக்கிறதுனாலையும் செருப்பு அணியாம இருக்கிறதுனாலையும் அந்த பொண்ணுக்கு என்ன நியாயம் கிடைச்சது? அதனால அந்த கேஸ்ல வந்துட்டு எந்த வித இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடைக்கல இல்லையா? இப்ப எங்களை பாத்தீங்கன்னா நாங்க அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூக்காக ரொம்ப டீசென்டான வேல அவேர்னஸ் பேம்ப்ளெட்ஸை வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தோம். நீங்க பார்த்திருப்பீங்க, தலைவர் தளபதி அவர்கள் கைப்பட எழுதிய கடிதங்களை வந்துட்டு நாங்க இருக்கோம், இப்ப இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூல பாதிக்கப்பட்ட பொண்ணு மாதிரி நிறைய பெண்கள் இருப்பாங்க, ஸோ அவங்களுக்கு நாங்க உங்க கூட நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேம்ப்ளெட் மூலியமா ரொம்ப டீசென்டான வேல நாங்க அவேர்னஸ் கிரியேட் பண்ணோம். ஆனா ஆன் the other ஹேண்ட்
இல்ல அதுதான் நீங்க பேம்ப்ளெட் பண்றீங்கிறீங்க. இப்ப அவர் சொல்ற ஒரு பாயிண்ட் எடுங்க, அவர் களத்துல நின்னு போராடுறாரு, போராட்டம் நடத்துறாரு, ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு, இது மூலமா வந்து சிறைக்கு செல்லக்கூட தயார் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியா இருக்கிறாங்க.
இப்போ
இப்ப நீங்க சொல்றீங்க இடுப்ப கிள்ளிட்டு நடிகைகளைங்கிறது, அதுவும் ஒரு பெண்கள் தான், அவங்களும் அவங்கள கொச்சைப்படுத்துற மாதிரி இவர் பேசுறாரு அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துல உள்ள பெண்கள் அணி இருக்கிறாங்களா?
நிச்சயமா இருக்காங்க.
என்ன என்ன பேசுனீங்க, என்ன பண்ணீங்க? அதுக்கு இன்னொன்னு அண்ணா யூனிவர்சிட்டியில பேம்ப்ளெட்டோட முடிஞ்சிருச்சா? இப்ப அதிமுக அவங்க இறங்கி போராட்டினாங்க, கிட்டத்தட்ட எதிர்கட்சிகள் வந்து போராட்டம் நடத்தினாங்க. இப்ப தமிழக வெற்றி கழகம் வந்து பெண்களுக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு வீடியோ போடுறாரு உங்களுடைய தலைவர் விஜய் அவர்கள். இப்ப அந்த விஷயத்துல இறங்க மாட்டேங்கிறீங்களே, அப்ப அதுதானே அவர் கேக்குறாரு, நீங்க உட்கார்ந்துகிட்டே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணுவீங்களா விஜய்னு கேக்குறாருல.
இப்போ நாங்க தமிழக வெற்றி கழகம் கட்சியா ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு மக்கள் பணி செய்றீங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. எங்க தலைவர் அவர்கள் எத்தனை ரசிகர் மன்றங்கள் மக்கள் பணிகளை மிகச்சிறந்த முறையில செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அது நம்ம யோசிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். ரசிகர் மன்றத்தை ப்ரமோட் பண்ணி மக்கள் இயக்கமா ஆக்கி அதுக்கப்புறம் இப்ப தமிழக வெற்றி கழகம் கட்சியா உருவெடுத்திருக்கோம். இந்த 3 கட்டங்கள்லயுமே எங்க தலைவர் அவர்கள் ஒவ்வொரு மக்களுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் வந்ததோ ஒவ்வொரு சூழல்லையுமே வந்துட்டு மக்களுக்காக நின்று போராட்டம் பண்ணியிருக்காரு. சோ அரசியல் கட்சியா ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பண்ணல அப்படிங்கிறது வந்துட்டு இப்பவும் மக்களுக்காக நின்னுட்டு தான் இருந்தாரு. கடந்த 30 ஆண்டுகளாவும் மக்களுக்காக தான் நின்னுட்டு இருந்து நிறைய ஆர்ப்பாட்டங்கள்லையும் ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிறது annamalai அவர்களுக்கு நாங்க கூற வேண்டிய ஒரு விஷயம். இப்ப 2ஆம் ஆண்டு தொடக்க விழாலையும் நீங்க பார்த்திருக்கலாம். அவரோட 30 ஆண்டு கால மக்கள் பணியை நாங்க ஒரு ஏவியாவே வந்துட்டு அதை ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதை பார்த்து அவர் வந்துட்டு ஜெலஸ் ஆகி இந்த கருத்துக்களை முன்வைக்கிறாரு அப்படிங்கிறது தான் எங்க தரப்புல எழுந்த ஒரு விஷயங்களாவே இருந்தது. ஏன்னா இந்த 3 ஃபேஸ்லயுமே வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் அவர்கள் மக்கள் பணிகளை மேற்கொண்டு செஞ்சுக்கிட்டே தான் இருக்காரு. ஸோ அதுதான் உண்மை.
இல்ல, அதுதான் மக்கள் பணிகள்ங்கிறது எந்த இடத்துல வருது? இப்ப அவர் அரசியலுக்கு வந்துட்டாரு. அரசியலுக்கு வந்தோடனே வெளியில வந்து ஒவ்வொரு இப்ப பரந்தூர்ல வந்து மக்களை பார்த்து பேசுறீங்க. அதற்கு பிறகு என்ன நடவடிக்கை இங்க எடுக்கப்பட்டிருக்கு? இப்ப கூட பட்ஜெட்ல கூட பரந்தூரில் விமான நிலையம் விரிவுபடுத்தப்படுவதற்கான பணிகள் ஆயத்தப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அடுத்தடுத்த கட்டம்னு வரும்போது தமிழக வெற்றி கழகம் அப்படி அப்படியே நின்னுடுதா? அதோட கண்டு ஒரு தொடர்ச்சி அப்படிங்கிறதே இல்லாம இருக்குதா? இதுதான் விமர்சனத்துக்கு உள்ளாகுதா அப்படிங்கிறது கேள்வி.
பரந்தூர் தலைவர் அவர்கள் பரந்தூர் போறதுக்கு முன்னாடி எழுந்த கேள்வி வந்துட்டு கள அரசியலுக்கு வரமாட்டேங்கிறாரு அப்படிங்கிற விமர்சனம் தான் எழுந்ததா இருந்தது. பரந்தூர் வந்ததுக்கு அப்புறம் தலைவர் அவர்களே சொல்லியிருந்தாரு, இனிமேல் கள அரசியல்ல நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வேங்கை வயல் பிரச்சனைக்கு நாங்க போறோம் அப்படின்னு சொன்ன உடனே அவசர அவசரமா பொதுமக்களை பிடிச்சு வந்துட்டு குற்றவாளி அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. சோ நாங்க கள அரசியலுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறது உண்மை. ஆனா அடுத்து நாங்க இந்த விஷயத்த செய்ய போறோம் அப்படிங்கறத தெரிவிச்ச உடனேயே அதோட இம்பாக்டை நீங்க பாத்திருக்கலாம் வேங்கை வயல்ல. சோ கள அரசியல்ல வந்துட்டு வரமாட்டாருன்னு சொன்னாங்க, வந்தோம். திருப்பியும் வந்துட்டு இதை நிலைச்சு நின்னு கள அரசியல்ல இருப்பாராங்கிற ஒரு விமர்சனத்தை எடுத்து வச்சுட்டு இருக்கீங்க. சோ ஒவ்வொன்னுக்கா பேக் டு பேக் தலைவர் அவர்கள் பதிலடி கொடுத்துக்கிட்டே தான் இருக்காரு.
இப்ப annamalai திடீர்னு விஜய குறி வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க பாக்குறீங்களா?
நிச்சயமா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்துட்டு அவருக்குள்ள ஒரு பயம், அவருக்கு மட்டும் கிடையாது, மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாத்துக்குமே பயம். அதுதான் வந்துட்டு ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு பாயிண்ட். ஏன்னா மக்கள் ஆதரிக்கக்கூடிய ஒரு தலைவரா, வரவேற்கக்கூடிய ஒரு தலைவரா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி அவர்கள் இருக்காங்களே, என்ன பண்றது அப்படிங்கறதான் அவங்களால பொறுத்து கொள்ள முடியாம இந்த மாதிரியான ஒரு கேவலமான கருத்துக்களை annamalai அவர்கள் ஆகட்டும் மற்ற கட்சி தலைவர்கள் ஆகட்டும் முன் வச்சுக்கிட்டே தான் வராங்க.
அவரும் உங்க கோயம்புத்தூர்காரர் தானே?
நிச்சயமா கோயம்புத்தூர்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே பாத்துக்காம வந்துட்டு அவர் பாட்டுக்கு தேவையற்ற கருத்துக்கள்லாம் வச்சுட்டு இருக்காரு. கோயம்புத்தூர்ல இப்ப பாத்தீங்கன்னா வனவிலங்குகளுக்கும் மக்களுக்கும் நிறைய நிறைய மோதல்கள் இருக்கு. விவசாயிகள் அதுக்காகவே போராட்டம் பண்ணிட்டு வராங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு எடுத்து முன்னாடி வைக்காம இந்த மாதிரி தேவையற்ற கருத்துக்கள் எல்லாத்தையுமே மீடியா முன்னாடி பதிவு பண்ணுவாரு. ஒரு சார்ட் ஆஃப் அட்டென்ஷன் கிரியேட் பண்ணும் மக்கள் கிட்டன்னு பைத்தியக்காரத்தனமா ஒரு அரசியல் பண்ற ஒரு நபராதான் வந்துட்டு annamalai எங்களுக்கு தெரியறாரு. மக்களும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆனா உங்க ஏரியால கோயம்புத்தூர்ல அவருக்கு செல்வாக்கு இருக்கா?
தொகுதி வாரியா ஐ மீன் என்னென்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்க்காம கோவையில இருக்காரு, கோவை பிரச்சனை என்னங்கிறத அட்ரஸ் பண்ணாம தேவையற்ற கருத்துக்கள் எல்லாத்தையும் முன் வச்சு ஒரு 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 என்ன சொல்றது, தேவையற்ற ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு காமிக்கலான ஒரு விஷயத்தை வச்சு ஃபோர்ஸ் ஆஃப் அட்ராக்ஷன் எடுத்துட்டு இருக்காரோ அப்படிங்கறதான் எங்களோட ஒரு கருத்து.
இப்போ இந்த டாஸ்மாக் இந்த இதுக்கு வந்து அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தார் உங்களுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு அறிக்கை வந்திருந்தது. அதை ஒட்டி கேட்கும் போதுதான் annamalai அவர்கள் இந்த மாதிரி பதில அவர் கொடுத்திருந்தாரு. இப்போ இன்னைக்கு பாத்தீங்களா, நீதிமன்றத்துல, உயர் நீதிமன்றத்துல நிறைய கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க நீதிபதிகள். எப்படி நீங்க முன் அறிவிப்பு எதுவுமே இல்லாம தமிழ்நாடு அரசுக்கு எதுவுமே தெரிவிக்காம எப்படி வந்து நீங்க ஆய்வு நடத்துறீங்க, இங்க சோதனை நடத்துனீங்கன்னு இடிக்கு நிறைய கேட்டிருக்கிறாங்க. பெண் அலுவலர்கள் எல்லாம் நள்ளிரவு வரை வச்சிருக்கப்பட்டாங்க அப்படிங்கிற தமிழ்நாடு அரசு வாதத்துக்கும் அவங்க பதில் கேட்டிருக்கிறாங்க. இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறது தமிழக வெற்றி கழகம்? அப்ப திமுகவை எதிர்க்கணுங்கிறதுக்காக ஒரு அறிக்கை கொடுக்குறீங்க, அது எல்லாமே மேம்போக்கா இருக்குங்கிற பார்வையில தானே இவ்வளவு விமர்சனங்களும் வருது.
நிச்சயமா இல்ல. எங்க தலைவர் அவர்கள் அந்த அறிக்கையிலே வந்துட்டு தெளிவா பதிவு பண்ணியிருப்பாரு. இந்த பிரச்சனைய, இந்த டாஸ்மாக் பிரச்சனை ஊழல் செய்தவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கையை தமிழக வெற்றி கழகம் மக்கள் பிரதிநிதிகளா நின்னு நாங்க அதை எடுப்போம், மக்கள் குரலா நின்னு நாங்க சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம்னு தலைவர் அவர்கள் தெளிவாவே அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருப்பாரு. ஸோ எல்லாத்தையுமே வந்துட்டு லீகலா ப்ரொசீட் பண்ணணும் அப்படிங்கறதான் தலைவர் அவர்கள் விரும்பக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்கு. ஸோ எல்லா பாயிண்ட்லயுமே வந்துட்டு இது மேலோட்டமா கிரிட்டிசைஸ் பண்றோம் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஸோ எல்லாத்தையும் இப்ப மேலோட்டமா கிரிட்டிசைஸ் பண்றோம்னு சொன்ன மாதிரி இருந்தா மகளிர் தினத்துக்கு எங்க தலைவர் அவர்கள் வெளியிட்ட விஷயம் டிப்பிக்கலா அவங்க ஆளும் அரசை டினோட் பண்ணி தானே இருந்தது. ஸோ இவங்களை மறைமுகமா தாக்குறோம், பயம் அப்படிங்கிற விஷயங்கள் எதுவுமே இல்லை. சட்ட ரீதியா ஒரு விஷயத்த கையாளணும், லீகலா மக்களோட குரலை லீகலா ப்ரொசீட் பண்ணும், ப்ராப்பரான வேலை ப்ரொசீட் பண்ணும் அப்படிங்கறதான் தலைவர் எங்களுக்கு வலியுறுத்துற விஷயம். ஸோ ப்ராப்பரா லீகலா ஒரு பிரச்சனையை நாங்க ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கறதான்.
இது தொடர்பான ஆர்ப்பாட்டம் எப்ப எதிர்பார்க்கலாம்? டாஸ்மாக் நீங்க வெளியிட்டீங்க, அறிக்கை வெளியிட்டிருக்கீங்க.
நிச்சயமா.
இப்ப அடுத்தது ஒரு நீதிமன்றம் இன்னைக்கு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது நீங்க உடனே இது பாசிசம் பாயாசம் இப்படி பேசுறதை விட்டுட்டு இதுக்கான ஆர்ப்பாட்டம் என்ன, இதுக்கான தீர்வு என்ன, இதெல்லாம் நிறைய எதிர்பார்ப்பு இருக்கே மக்கள் கிட்ட, தமிழக வெற்றி கழகத்துக்கிட்ட. அதை பூர்த்தி செய்யப்படுதா அப்படிங்கும் போது கேள்விகளும் வரதானே செய்யுது.
நிச்சயமா. இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூலயும் வந்துட்டு டீசென்டான வேல நாங்க ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு தான் இருந்தோம். அவேர்னஸா கிரியேட் பண்ணுவோம். அபார்ட் ஃப்ரம் ப்ரொடெஸ்ட் அப்படிங்கிற சொல்றதை விட அவேர்னஸ் அப்படிங்கிற ஒண்ணு கிரியேட் பண்ணுவோம். ஸோ இங்க இப்போ நம்ம இது சென்ட்ரல் கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா annamalai அவர்கள், அவர் ஆக்சுவலா அது சென்ட்ரல் கவர்மெண்ட் பவர் ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க. ஸோ அங்க இருக்கும்போது இவங்க இப்ப மாநில ஆளும் அரசு கேள்வி கேட்டு அதை சரி பண்ற ஒரு இடத்துல இருக்காங்க. நாங்க அதை வந்துட்டு மக்கள் குரலா நின்னு போராட்டம் பண்ற ஒரு இடத்துல இருக்கோம். ஸோ இவங்க இங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நியாயமா அதை நாங்க தான் பண்ணணும். அண்ட் நிச்சயமா தமிழக வெற்றி கழக தலைவர் வந்துட்டு அடுத்த இனிஷியேட்டிவ்ஸ், ஏன்னா ஒவ்வொரு இடங்கள்லயுமே இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான வழியில ப்ராப்பரா ரொம்ப டீசென்டான பொலிட்டிக்கல் அப்ரோச்சை எடுத்துட்டு போங்கன்னு தான் தலைவர் எங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறது. ஸோ நிச்சயமா இதுக்கான ஒரு அறிக்கையும் நிச்சயம் வெளிவரும். ஏன்னா இப்ப நீங்க இந்த டாஸ்மார்க் இஷ்யூ மட்டுமான்னு கேட்டீங்கன்னா, இப்ப நிறைய மாவட்டங்கள்ல நான் முன்னாடி பதிவு பண்ண மாதிரி தொகுதி வாரியான பிரச்சனைகளை எடுத்து இப்பவும் ஆர்ப்பாட்டங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப கோவையில பாத்தீங்கன்னா சமீபத்துல போன வாரம் கூட ஆர்ப்பாட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டது. அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்கள் பண்ணிட்டு தான் இருக்கும். நிச்சயமா இதுக்கும் மக்கள் குரலா நின்னு தமிழக வெற்றி கழகம் போராடும் அப்படிங்கறது தான் நாங்க பதிவு பண்ணிக்கிறோம்.
திமுகவுடைய பி டீம் விஜய் அப்படிங்கிற விமர்சனமும் வைக்கிறாரு அண்ணாமலை. அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதான் நான் முன்னாடியே பதிவு பண்ண மாதிரி வந்துட்டு அரசியல் ஐயோ மாபெரும் வரவேற்பை பெற்றுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற, அது எந்த வகையில அவர் பி டீம் அப்படின்னு சொன்னாருன்னு தெரியல. இவங்களுக்குள்ளேயே இவங்க பேசி வச்சுக்கிட்டு இவர் அடிக்கிற மாதிரி, தலைவர் சொன்ன மாதிரி தான் இவங்க அடிக்கிற மாதிரி அடிப்பாங்க, இவங்க வாங்குற மாதிரி வாங்குவாங்க. பட் எல்லாமே வந்துட்டு இவங்களுக்குள்ள தெரிஞ்சுதான் நடக்குது அப்படிங்கறதான். பி ஸ்கிரீன் அப்படிங்கறத அவர் என்ன வகையில சொன்னாருன்னு தெரியல. நான் தான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஃபோர்ஸ் ஆஃப் அட்ராக்ஷன் இழுக்கணும் மக்கள் கிட்ட இருந்து, என்னத்தையாவது உளர வேண்டியது, உளர்னாதானே மக்கள் கிட்ட இருந்து ஒரு ஃபோர்ஸ் ஆஃப் அட்ராக்ஷன் இப்படி திரும்பி பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு கண்டென்ட் பேசுறாரு. பேசுறது பண்றது எல்லாமே அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பாலிடிக்ஸ் படிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு, என்ன படிச்சுட்டு வந்தாருன்னு இப்பவும் வந்துட்டு எங்களுக்கும் தெரியல.
அதே சமயம் விஜய் அவர்கள் சொல்றது மறைமுகமா அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறாங்க இங்க திமுகவும் பாஜகவும். இது எதன் அடிப்படையில அவர் சொல்றாரு? சமீபத்துல 2ஆம் ஆண்டு தொடக்க விழால கூட இந்த விஷயத்தை பேசினாரு. இந்த அறிக்கையிலையும் புஸ்ஸி ஆனந்த் அதை குறிப்பிட்டிருக்கிறார். எந்த அடிப்படையில நீங்க சொல்ல வர்றீங்க?
தலைவர் அவர்கள் சொல்லியிருந்தாரு, இவங்க வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி இவங்க எல்லாமே ஒற்றுமையா இருக்காங்க, அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க, இவங்க வாங்குற மாதிரி வாங்குறாங்கன்னு. இப்போ நிதி அலோகேட் பண்ற விஷயங்கள்ல ஆகட்டும், மாநில அரசு ஓட உரிமை நிதி கேட்கறது. அவங்க அதை கேட்கவும் தவறாங்க, இவங்க அது கொடுக்கவும் தவறாங்க. இவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை போடுற மாதிரி போட்டுக்கிறாங்க அப்படிங்கறதான். ஏன்னா மக்கள் குரலா நின்னு இவங்களும் கேட்கணும், இவங்களும் மக்கள் பிரதிநிதி தான், சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் மக்கள் பிரதிநிதி தான். அப்ப மக்களோட நிதியை நிறுத்தி வைக்கிறதுக்கும் உங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன உரிமை இருக்கு அப்படிங்கறதான் உண்மை. சோ இவங்களுக்குள்ளேயே அடிச்சு இவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை போட்டு கடைசியில அதை நாங்க சண்டை அப்படிங்கிற மாதிரி வெளியில கொண்டு வந்து அதை இவங்களே சார்ட் அவுட்டும் பண்ணிடுவாங்க. சோ இந்த மாதிரி இந்த விஷயங்கள்னு இல்லை, எல்லா விஷயங்கள்லயுமே வந்துட்டு இதே மாதிரியான சூழல் தான் ப்ரிவைல் ஆயிட்டு இருக்கு. இவங்க அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிறாங்க, திருப்பி சேர்ந்துக்கிறாங்க. இதுல ஏமாறுறது மக்கள்.
ஆனா தமிழ்நாடு அரசு கேட்காம இல்லையே, நிதியை கொடுங்கன்னு இவங்களும் வலியுறுத்தி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறாங்க. நீங்க கேட்கலைன்னா இத சொல்லலாம், தமிழ்நாடு அரசு கேக்குது, குடுக்காதது பாஜக. அப்ப நீங்க கார்னர் பண்ண வேண்டியது ஒன்றிய அரசை தானே தவிர தமிழ்நாடு அரசை எப்படி நீங்க ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்ல வருவீங்க?
இல்ல, இவங்க கேக்குறது அப்படிங்கிறது உண்மைதான். இவங்க கேக்குறது அப்படிங்கிறது அது அவங்களோட ரைட். அவங்க அதை ஸ்ட்ராங்கா வித்ஸ்டாண்ட் பண்ணி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கணும். நாங்க இதை பண்ண மாட்டோம், கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு, மக்களோட பணத்தை நிறுத்தி வைக்கிறதுக்கு, நிதியை நிறுத்தி வைக்கிறதுக்கு இங்க யாருக்குமே உரிமை இல்லை அப்படிங்கறதான் உண்மை.
சரி, பெண்களுடைய ஆதரவு தமிழக வெற்றி கழகத்துக்கு எவ்வளவு தூரம் இருக்கிறது?
பெண்களோட ஆதரவு நிறையாவே இருக்கு. ஏன்னா நாங்க தினசரி போகும்போது பாக்குறது மாற்று கட்சியில இருந்து வர பெண்களை தவிர்த்து வீட்டு பெண்கள் நிறைய பேரு அதாவது இது வரைக்கும் அரசியல் களம் அப்படின்னாலே எங்களுக்கு சேஃப் இல்லாத ஒரு களம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நிறைய பெண்கள் நாங்க அரசியல் களத்துக்கு வரோம். ஏன்னா தலைவர் தளபதி அவர்களுக்கு கீழே மக்கள் பணி செய்யணும் அப்படிங்கிற ஆசை எங்களுக்கு நிறையவே இருக்கு. ஏன்னா ஒரு ப்ராப்பரான பொலிட்டிக்கல் பியூரா மக்களுக்கு சேவை பண்ணணும் அப்படின்னு நினைச்சு நாங்க அரசியல் களத்துக்கு வரோம். ஸோ தலைவர் அவர்களும் அதே எண்ணத்துல வரனால அவரோட பாதையில பயணிக்க விரும்புறோம் அப்படின்னு சொல்லி நிறைய வீட்டு பெண்கள், ஹவுஸ் ஹோல்ட் லேடிஸ் நிறைய பேர் வராங்க. ஸோ அதுவே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் தான். இப்ப பாத்தீங்கன்னா 1.5 கோடி உறுப்பினர்கள் ஜாயின் பண்ணியிருக்கோம். மேக்சிமம் பெண்கள், அதுவும் இளம் பெண்களோட பெர்சன்டேஜ் தமிழக வெற்றி கழகத்துல அதிகமான பெர்சன்டேஜாவே இருக்கு.
இது என்ன எதிர்பார்ப்புல இந்த மாதிரி வர்றாங்க? உங்க கட்சியில சேர்றது என்ன எதிர்பார்ப்பு இருக்கு?
அதான் மக்கள்
இளம் பெண்கள் அதிகமா சேர்றாங்க அப்படிங்கிறீங்க, அப்ப என்ன எதிர்பார்ப்பு அவங்க கிட்ட இருக்கு? எதை தேடி வர்றாங்க? எது இல்ல இன்ன வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கல, இது வேணும்னு எந்த எதிர்பார்ப்பு, எந்த தேடல் இருக்கு அவங்க கிட்ட?
நாங்க ஊழல் அற்ற மக்களுக்கான பணிகளை மட்டும் செய்யணும் அப்படின்னு ஃபுல் ஃபிளெஜ்டா வரோம். ஸோ அதுக்கு எங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த தலைவர் வேணும். ஊழல் செய்யாத மக்கள் பணிகளை மட்டும் ஏம் பண்ணி போகக்கூடிய ஒரு அரசியல்ல நாங்க பயணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம். அதனாலதான் தமிழக வெற்றி கழகத்தை நாங்க தேர்ந்தெடுத்ததுக்கான ஒரு காரணம். அண்ட் அது இல்லாம பெண்களுக்கு ஒரு சேஃபஸ்ட் பிளாட்ஃபார்மா இருக்கும் தமிழக வெற்றி கழகம் இருக்கு அப்படிங்கறதான் உண்மை. ஏன்னா நான் இது வரைக்கும் ஃபேஸ் பண்ண ஒரு விஷயங்கள் ஆகட்டும், தமிழக வெற்றி கழகத்துல எனக்கு ரொம்ப ஒரு சேஃபஸ்ட் ஒரு சரௌண்டிங் தான் இருந்திருக்கு. என்ன மாதிரியான நிறைய பெண்கள், ஏன்னா மற்ற கட்சிகள்ல எந்த அளவுக்கு பெண்கள் சேஃபா இருக்காங்க அப்படின்னு தெரியல. அது பாஜகவாகட்டும், திமுக, அதிமுக, மற்ற கட்சிகள்ல நீங்க நல்லா உள்ள போய் பார்த்தோம்னா கட்சிக்குள்ள இருக்கிற பெண்கள் நிறைய பெண்கள் வெளியில சொல்ல முடியாது, நம்ம கட்சி ஆட்களே வந்துட்டு நம்மள மீன் லைக் அபியூஸ் பண்றாங்களே, வெளியில சொல்ல முடியாத நிறைய பெண்கள் இருக்காங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த பிரச்சனைகளும் எங்களுக்கு இருக்காது. We feel literally completely சேஃபா தான் நாங்க இருப்போம் தமிழக வெற்றி கழகத்துல. ஸோ அது இன்னொரு முக்கியமான காரணம் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி இளம் பெண்கள் பயணிக்கிறதுக்கு.
சரி, நிறைவா ஆரம்பிச்ச இடத்துக்கே நம்ம அந்த கொஸ்டின்கே நம்ம திரும்ப வந்தோம். அண்ணாமலையுடைய அந்த பேச்சு அப்படிங்கும் போது இப்போ நீங்க சொல்றீங்க பெண்கள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பா பாதுகாப்பா இருக்கிறோம்னு உணர்வோட தமிழக வெற்றி கழகத்துக்கு வர்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்போ அண்ணாமலை அவர்களுடைய இந்த பேச்சு பெண்கள் கிட்ட எப்படி ஒரு இதை உருவாக்கும், தோற்றத்தை உருவாக்கும்? இவர் சொல்றதும் ஒரு சிந்திக்கிற மாதிரி இருக்குமா? இவர் உட்கார்ந்துகிட்டு இவர் டான்ஸ் ஆடிக்கிட்டு இந்த மாதிரி பண்ற ஒருத்தர் ஒரு தலைவரா அப்படிங்கும் போது இது பெண்கள் கிட்ட இது பிரதிபலிக்குமா?
நிச்சயமா இல்ல. ஒரே நிமிஷம். அவருக்கு தான் அரசியல் வேறு, நடிப்பு வேறு அப்படிங்கிறது தெரியல. ஆனா மக்களுக்கு தெளிவா தெரியும் அரசியல் களம் அப்படிங்கிறது வேற ஒண்ணு, நடிப்பு அப்படிங்கிறது அது அவரோட தொழில். சோ இது ரெண்டையும் வித்தியாசம் தெரிஞ்சுக்காத annamalai அவர்கள், ஆனா மக்களுக்கு இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது தெளிவாவே தெரியும். சோ மக்கள் இதெல்லாம் பார்த்தாதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்னடா இது பைத்தியக்காரத்தனமா அரசியல் பண்ணிட்டு இருக்காரே, அரசியல் பேச்சுகள் பேசிட்டு இருக்காரே அப்படின்னு மக்கள் எடுத்துக்கிறாங்களே தவிர, இத வந்துட்டு இந்த ஸ்டூப்பிடான கோட்ஸ் எதையுமே வந்துட்டு மக்கள் எடுத்து அதை ஆராய்ச்சி பண்றதே கிடையாது.
சரி, பார்ப்போம். அடுத்தடுத்து விமர்சனங்களும் வரத்தான் செய்யும். கள அரசியலில் விஜய் அவர்கள் வருவதையும் நாங்க எதிர்பார்க்கிறோம். நன்றி, நிறைய தகவல்களை பேசியிருக்கிறீங்க. நன்றி.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.